வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறதுனால என்ன எப்படி பண்ணணும் அப்படிங்கறத நாங்க இப்ப சொல்ல இருக்கிறோம். மேஷராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், வேகங்கிற பேர்ல அவசரம், இதெல்லாம் இருக்கு. புத்தி தெளிவா இல்லை. ஆனா தெளிவா இல்லைன்றது உங்களுக்கு தெரியாது. அது தெரிஞ்சு எப்படி தப்பிக்கிறது, என்ன பண்றது? கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, உங்க பிரியம். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் தாரா தேவியே போற்றி. இந்த மந்திரம் கவசமா இருந்து உங்களை காப்பாற்றும். ஏதோ சும்மா சாதாரணமா நினைச்சிடாதீங்க. கவசமா இருந்து உங்களை காப்பாற்றும். 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க, என்ன வேலை செஞ்சாலும். அதனாலே நன்மைகள் அதிகமாகும். கவனம். அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்ல. தேவையற்ற வேகம், தடுமாற்றம், அசட்டு தைரியம் இதெல்லாம் கலந்துருக்கு. இன்னைக்கு நடப்பது அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் நாமகிரி தாயாரே போற்றி, நாமகிரி தாயாரே போற்றி. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. நாமகிரி தாயார் நாமக்கல்ல இருக்காங்க, ரொம்ப வலுவானவங்க. அவர்களாலே உங்களுடைய புத்தி தெளிவடையும். இந்த பிரார்த்தனை உங்களை கவசமாய் இருந்து காப்பாற்றும். அதுதான் விசேஷம். ஏன் அசட்டு தைரியம் உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம். அதுல எடுத்தறிஞ்சு பேசிடுவீங்க, அதான் பிரச்சனை. எனவே கவனம். அனுகூலமான எண் 3, 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, பேச்சினால வம்பு, தேவையற்ற பயம், தடுமாற்றம், குழப்பம் எல்லாம் இருக்கும். எப்ப பயப்படணும் எப்ப பயப்படக்கூடாதுங்கிற தெளிவு இருக்காது. என்ன பண்றது? கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. ஓம் சௌமியனே போற்றி, ஓம் சௌமியனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும், கவசமாயிருந்து உங்களை இது பாதுகாக்கும். ஆமா, சாதாரணமா நினைச்சிடாதீங்க. எங்களை நினைச்சுக்கோங்க, நாங்க சொல்றது அப்படி நினைச்சிடாதீங்க, சரிங்களா? எனவே கவனம். கோயில் வாசல் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. அனுகூலமான எண் 3, 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கடகராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்ல. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமியை நினைச்சுக்கோ. என்ன சொல்றது? ஓம் ஓம் ஞான தேவியே போற்றி, ஞானம் ஞான தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், உங்களோட பலவீனம், தேவையற்ற பயம், தடுமாற்றம், குழப்பம், அதனால சிக்கல் வரும். இதை சொன்னா தப்பிச்சுக்கலாம், நிச்சயமாக நிச்சயமாக தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 3, 4, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை பச்சை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான நாள். உங்களோட பலம் என்ன? தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு. 12 ராசிகளிலேயே அதிகமான தைரியம் உங்களுக்கு தான். அதனால முட்டி மோதி ஜெயிக்கிற ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இன்னைக்கு முட்டாமையே மோதாமையே ஜெயிப்பீங்க. எதிரிகளும் உதவி செய்வாங்க. பெண்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக இருக்கும். எது நடக்கிறதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். உங்க பார்வையில அது கெடுதலா கூட இருக்கலாம். அதனாலதான் ஜோதிடமே வருது. எனவே நீங்க நம்பணும், சரி நல்லது அப்படின்ட்டு. எனவே நல்ல நாள், சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அனுகூலமான எண் 3, 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். மனோதிடம், தாராள மனப்பான்மை, பெருந்தன்மை, இதெல்லாம் உங்களுடைய பலம். அதனால ஜெயிப்பீங்க. எது உங்களுக்கு நல்லதோ அது நடக்கும், எது உங்களுக்கு நடக்கிறதோ அது நல்லது. உங்க பார்வையில் அது கெடுதலா கூட இருக்கலாம். உதாரணமா பாருங்க, இப்ப காதல் பண்ணி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற 2 பேரை கேளுங்க, எப்படிங்க உங்க காதல் ஆரம்பிச்சது? ஒரு பெரிய சண்டைங்க எங்க 2 பேருக்கும், நாங்க முதல்ல சந்திச்சுக்கிட்டப்போ அதுல ஆரம்பிச்சது தாங்க சண்டை ஆரம்பிச்சு அப்புறம் காதலாகி கல்யாணமாகி இப்ப நல்லா இருக்கும்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப அதனுடைய மூலம் என்ன? அந்த சண்டை தான். ஆனா சண்டை நடந்த அன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு எப்படி இருந்துச்சு? கஷ்டமா இருந்துச்சு. இதை புரிஞ்சுங்க தயவு செய்து. இதெல்லாம் ஒன்றும் சமாளிப்பு கிடையாது. சில பேருக்கு அப்படி வேறு. எனவே எது நடக்கிறதோ அது நல்லது, எது நல்லதோ அது உங்களுக்கு நடக்கும். ஆமா, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 4, 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலாம் ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமத்தோட பாதிப்பிற்கு 3 நட்சத்திரக்காரருக்கும் அசைவ உணவு கூடாது. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, சொல்லிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் திருவெண்காடே போற்றி. திருவெண்காடுங்கிறது பூம்புகார்ல இருந்து மயிலாடுதுறை போற வழியில புதன் பகவான் வழிபட்ட சிவனுடைய கோயில் இருக்கிற இடம் திருவெண்காடு. ஆமாங்க, அதை நினைங்க, நிச்சயமாக புத்தி தெளிவாகும், தப்பிச்சுக்குவீங்க. கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில பொருளை வாங்கக்கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. விருச்சிக ராசிக்கார நேயர்களை எங்க கண்ணே பற்றோம், கல்லகிறீங்க, எதிரிகளும் உதவி செய்வாங்க. வேகம்னா அப்படி ஒரு வேகம், சுறுசுறுப்புன்னா அப்படி ஒரு சுறுசுறுப்பு, பின்றீங்க. பிரமாதமான நாளா இருக்கும். சும்மா பாலகுமாரன் அவர்களுடைய கதை மாதிரி, எழுத்து நடை மாதிரி வேகம், ஆனா ஜெயிக்கிறீங்க. பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எது நல்லதோ அது நடக்கும், எது நடக்கிறதோ அது நல்லது. பொதுவா விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு திடீர் பயம் வந்துடும். இன்னைக்கு அப்படி வராது, அதான் விசேஷம். ஏன்னா நாள் நல்லா இருக்கு. கிரக நிலைகள் நல்லா இருந்தா நல்ல குணம் ஜெயிக்கும், இல்லைன்னா கெட்ட குணம் ஜெயிக்கும். அதான் கெட்ட குணம் ஜெயிச்சா அது நல்லதில்லை. அதனாலதான் சொல்றோம், இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பான நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். உங்களுடைய பலவீனம் முன்கோபம் அது கிடையாது. உங்களோட பலவீனம் எடுத்தெறிஞ்சு பேசுறது அது இன்னைக்கு இருக்காது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம். நீங்க ஒரு வியாழக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில ஜோசியரை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அந்த வீட்டினோட அமைப்பு எப்படி இருக்கு, பாசிட்டிவ் வைப்ரேஷனா, அதாவது நல்ல அதிர்வா கெட்ட அதிர்வா, என்னங்க வீடு அதிருமா அப்படி இல்லை, அது ஜோசியருக்கு தெரியும். கூட்டிட்டு வந்து காட்டுங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சா நல்லது. அது எங்களை ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தார், நாங்க சில சில மாற்றங்களை சொன்னோம். தூக்கமே வர்றதில்லைங்க, பகல் இல்லை ராத்திரி இல்லை அப்படின்னார். சின்ன சின்ன மாற்றங்களை சொன்னோம், அதுக்கு பிறகு நல்லா இருக்குன்னு சொன்னார் அவர். எனவே அது உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி ஒரு ஜோசியரை கூப்பிட்டு உங்களோட வீட்டோட அமைப்பை காட்டுவது நல்லது. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பு, பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. ஏன்? நிதானம் இருக்கு, சாந்தம் இருக்கு, கவனம் இருக்கு. எனவே எது நடக்கிறதோ அது நல்லது, எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும், அவ்வளவுதான். அனுகூலமான எண் 1, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, கலக்கலான நாள், நல்ல முன்னேற்றம், பிடிவாதம், நிதானம், விவேகம் எல்லாம் கலந்த அற்புதமான கலவை. நீங்க கலகலான வாழ்க்கை. 3 நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தொட்டது துலங்கும், வைத்தது விளங்கும், நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. ஆமா, கலக்கலான சந்தோஷமான நிம்மதியான நிகழ்வுகள் நிறைய நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். ஆமா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நிச்சயமாக பிரமாதம், சந்தோஷம், அதுல சந்தேகம் வேண்டாம். நீங்க ஒரு புதன்கிழமை நாள்ல உங்க வீட்டுக்கு ஒரு ஜோசியரை வர வச்சு பதிவு, அதாவது அதிர்வுகள் எப்படி இருக்கு, பாசிட்டிவ் வைப்ரேஷனா நெகட்டிவ் வைப்ரேஷனாங்கிறத கண்டுபிடிச்சுக்கோங்க. எளிய மாற்றங்களை செஞ்சா போதும். படுக்கையறை மாற்றம், பீரோ எங்க வைக்கிறது, கட்டில் எங்க வைக்கிறது, தலை எங்க வச்சு படுக்கிறது, சமையல் அறையினுடைய அமைப்பு என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் ஒரு ஜோசியரை கூப்பிட்டு காட்டுறது நல்லது. அது புதன்கிழமையா இருந்தா நல்லது. அது ஏன்னா உங்க பாக்கிய ஸ்தானாதிபதி புதன் அப்படிங்கிறதுனால சொல்றேன், வேற ஒண்ணும். சரிங்களா? என்னைக்கு உங்களுக்கு கலகுறீங்க. அனுகூலமான எண் 7 9, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும், கலகலான வாழ்க்கை, சந்தோஷம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கு. உங்களோட பிடிவாதம், தைரியம், சுறுசுறுப்பு, வேகம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கு. கலக்குறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதம். ஏன்னா உங்களோட விசேஷம் இன்னைக்கு எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது உங்களுக்கு நடக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். உங்களுடைய புத்தி கூர்மையாக இருக்கிறது, திட்டமிடுகிற திறன் அதிகமாக இருக்கிறது, நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 2 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பா இருக்கும், பிரமாதமான வாழ்க்கை, வெளிப்படையான பேச்சு, தாராள மனப்பான்மை, உங்களுடைய பலம். மற்றவங்களுக்கு, அதாவது உங்க பையனுக்கு என்ன மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்களோ அதே சாப்பாட்டை உங்க பையனோட ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுப்பீங்க. அதான் விசேஷம். பல பேர்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. பையனுக்குன்னு அவர் தனியா வாங்கி வச்சுக்குவாங்க. நீங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க. ரொம்ப நல்ல மனப்பான்மை உங்களுக்கு. உங்களுக்கு இன்னைக்கு நடப்பது நல்லதாகும், நல்லதுதான் உங்களுக்கு நடக்கும். எனவே பிரமாதமான முன்னேற்றம். உங்களுடைய வீட்டு அமைப்பு மட்டும் ஒரு புதன்கிழமை நாள்ல ஜோசியரை கூட்டிட்டு வந்து வீட்டு அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா கெட்ட அதிர்வு இருக்கா நல்ல அதிர்வு இருக்காங்கிறத ஜோசியரால கண்டுபிடிச்சிட முடியும். பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லி அதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு நல்லது. அதனால சொல்றேன், இன்னைக்கு உங்களுக்கு நாள் பிரமாதம், பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு, காலை 7:30 to 9. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு, காலை 7:30 to 9. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு காலையில 10:30 to 12 நல்ல நேரம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.